ராகுல் காந்திக்கு எதிராக பேசிய பாஜக சிவனேச தலைவர்கள் திருப்பூர் தெற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட பதினோரு காவல் நிலையங்களில் காங்கிரஸ் கட்சியினர் புகார் திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் காங்கிரஸ் திருப்பூர் தெற்கு மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் தென்னரசு தலைமையில் ராகுல் காந்திக்கு எதிராக கடுமையாக பேசிய பாஜக மற்றும் சிவசேனா தலைவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி தாராபுரம் அலங்கியம் குண்டண்டம் மூலனூர் உடுமலை மடத்துக்குளம் உள்ளிட்ட பதினோரு காவல் நிலையங்களில் காங்கிரஸ் கட்சி காவல்துறையில் புகார் அளித்துள்ளனர் பாஜக தலைவர்கள் தர்விந்தர் சிங் மார்வா ரவுனித் சிங் பிட்டு ரகுராஜ் சிங் சிவசேனா எம்எல்ஏ சஞ்சய் கெய்க்வாக் ஆகியோர் மீது காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது புகார் அளிக்கப்பட்டதை அடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய திருப்பூர் தெற்கு மாவட்ட தலைவர் தென்னரசு தெரிவிக்கையில் மறைந்த இந்திரா காந்தி மற்றும் மறைந்த ராஜீவ் காந்தி ஆகியோர் நாட்டிற்காக தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்தவர்கள் என்பதை நாம் அனைவரும் அறிவோம் அதன் பிறகும் இதுபோன்ற மிரட்டல்களை அவர்கள் விடுக்கிறார்கள் இந்திய அரசியலை இதைவிட கீழ்நிலைக்கு தள்ள முடியாது வெறும் ஒரு பாஜக தலைவர் மட்டுமல்ல பல தலைவர்கள் இதுபோன்ற கருத்துக்களை சொன்னார்கள் ஆனால் பாஜக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை ராகுல் காந்தி எஸ் எஸ்டி ஓபிசி பழங்குடியினர் மற்றும் சிறுபான்மை மக்களுக்காக பேசுகிறார் அதனால்தான் பாஜகவினர் அவருடைய வார்த்தைகளை விரும்பவில்லை அதனால்தான் அவரை மிரட்டுகின்றனர் ஆனால் இது காங்கிரஸ் கட்சி நாங்கள் பயப்படவோ அஞ்சவோ மாட்டோம் என தெரிவித்தார் ரயில்வே இணையமைச்சர் ரவ்னித் சிங் பிட்டு ராகுல் காந்தியை நாட்டின் நம்பர் ஒன் பயங்கரவாதி என்று குறிப்பிட்டுள்ளார் இதே கருத்தை பாஜகவை சேர்ந்த உத்தரப்பிரதேச அமைச்சர் ராகுராஜ் சிங்கும் கூறியுள்ளார் ராகுல் காந்தியின் நாக்கை அறுப்பவர்களுக்கு ரூபாய் பதினோரு லட்சம் பரிசு வழங்கப்படும் என சிவசேனா எம்எல்ஏ சஞ்சு கேட்வாக் தெரிவித்துள்ளார் அமைதியை சீர்குலைக்கும் நோக்கத்திலும் வன்முறையை தூண்டும் நோக்கத்திலும் ராகுல் காந்திக்கு எதிராக வேண்டுமென்றே இவர்கள் இவ்வாறு பேசியுள்ளனர் இவர்களின் இந்த கருத்துக்கள் டிவி சேனல்கள் மற்றும் சமூக ஊடகங்களில் பரவலாக வெளியாகி உள்ளது எனவே பிஎன்எஸ்இன் முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்று முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று அறுபத்தி ஒன்று ஆகிய சட்டப்பிரிவுகளின் கீழ் இவர்கள் மீது முதல் தகவல் அறிக்கையை எந்த தாமதமும் இல்லாமல் உடனடியாக பதிவு செய்யப்பட வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது இந்த மனு கொடுக்கும் பொழுது காங்கிரஸ் நகர தலைவர் செந்தில்குமார் செய்தி தொடர்பாளர் முருகானந்தம் திருப்பூர் கலைமாமணி காளாராணி நகராட்சி துணை தலைவர் ரவிச்சந்திரன் மற்றும் கானப்பிரிய அசோக் குமார் ஹக்கீம் உள்ளிட்ட உடன் உடனிருந்தனர் திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் இருந்து நமது செய்தியாளர் முருகேசன் எதிர்காலமாக பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்திய நாடாளுமன்றத்துடைய எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இன்றைக்கு அரசியல் சாசன பொறுப்பிலே அமர்ந்து கொண்டிருக்கின்றார் இந்தியாவில் இருக்கின்ற தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுடைய குரலாக ஒழித்து கொண்டிருக்கின்றார் அவரது குரலை அடக்க வேண்டும் என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை திட்டமிட்டு அந்த கட்சியினுடைய முக்கியஸ்தர்களை வைத்து ராகுல் காந்தி அவர்கள் மீது கொலை மிரட்டலையும் வன்முறையை தூண்டும் வகையிலும் பேச வைத்துக் கொண்டிருக்கின்றது அதன்படி தமிழகத்திலே இருக்கின்ற ஹெச் ராஜாவில இருந்து மத்திய அமைச்சராக இரு இணையமைச்சராக இருக்கின்ற சிங் அவர்கள் வரை பல்வேறு பாரதிய ஜனதாவுடைய தலைவர்களும் அவருடைய கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்களும் ராகுல் காந்தி அவர்களை ஒரு பயங்கரவாதியாகவும் அவரது பாட்டிக்கு நிகழ்ந்தது அவருக்கும் நிகழ்வும் எனவும் நாக்கை அறுப்பேன் என்றும் பல்வேறு வகைகளை மிரட்டல் துணியில பேசி அதை கண்டித்து இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து காவல் நிலையங்களிலும் புகார் அளிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது அந்த வகையிலே திருப்பூர் தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பாக மாவட்டத்திற்குட்பட்ட பதினோரு காவல் நிலையங்களிலே இன்றைக்கு புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது அந்த புகாரின் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை வைத்திருக்கின்றோம்